அன்பின் ரொட்டி. ஒரு கடற்கரை கிராமத்தில் ராணி என்ற வயதான பேக்கர் இருந்தாள். அவள் தினமும் காலை எழுந்து சூடான ரொட்டிகளை சுட்டு விற்றாள். ரொட்டியின் வாசனை எவ்வளவு நன்றாக இருக்குது என்று குழந்தைகள் மகிழ்ந்தார்கள். ராணி எப்போதும் சொல்வாள், பசியுள்ளவர் வந்தால் ஒரு ரொட்டி இலவசம், யாரும் பசிக்கக் கூடாது. ஒரு மனிதன் தினமும் வந்து அந்த இலவச ரொட்டியை எடுத்துச் செல்வான். ஆனால் ஒருமுறையும் நன்றி சொல்ல மாட்டான். ஒரு நாள் ராணியின் நண்பி கேட்டாள், ராணி, அவன் ஒருபோதும் நன்றி சொல்லவே இல்லை. ஏன் அவனுக்கு ரொட்டி கொடுக்கிறாய்? ராணி சிரித்தாள். அன்புக்கு நன்றி கேட்க வேண்டியதில்லை. நல்லது செய்தால் நல்லதே திரும்பி வரும் என்றாள். ஒரு இரவு கிராமத்தில் பெரிய தீப்பற்றி விட்டது. அனைவரும் பயந்து ஓடினார்கள். அதே மனிதன் தொலைவில் இருந்து புகையை பார்த்தான். அது ராணியின் பேக்கரி போலிருக்கிறது என்று நினைத்தான். அவன் ஓடி வந்து அனைவரையும் எச்சரித்தான். அவனுடைய உதவியால் ராணியின் பேக்கரி காப்பாற்றப்பட்டது. அடுத்த நாள் காலை அவன் ஒரு பெரிய கூடை புது மாவுடன் வந்து சொன்னான், ராணி அம்மா, உங்கள் ரொட்டி என் பசியை அடக்கியது. இன்று நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வருகிறேன். ராணியின் கண்கள் நனைந்தன. அவள் மெதுவாக சொன்னாள், பாருங்கள், அன்பு எப்போதும் திரும்பி வருகிறதே. உண்மையான அன்பும் கருணையும் எப்போதும் நமக்கு திரும்பி வரும்.